Hello friends, எல்லாருக்கும் வணக்கங்க. வாருங்க பதிவுக்குள்ள போலாம். இந்த பதிவு வந்து மஹாளய பட்சம் வந்து இன்னையில இருந்து ஆரம்பிக்குதுங்க. மகாளய பட்சத்தினுடைய சிறப்பெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பதிவு, சரிங்களா? அதனுடைய முக்கியத்துவம் பற்றியும் தெரிஞ்சுக்கிறோம். சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேர்த்துக்கு தெரியாம இருக்கும் இல்லையா? அவங்களுக்கோசரம் இந்த பதிவு. நாம முன்னோர்களை வழிபடுவோம் இல்லைங்களா? அந்த வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த நாளாக வந்து மகாளய பட்சமும் மகாளய அமாவாசை கருதப்படுதுங்க. அதனாலதான் மறந்தவனுக்கு மகாலயத்தில் கொடு அப்படின்னு பழமொழியே இருக்குதுங்க. இந்த நிலையில இன்று முதல் வந்து தொடங்குது இல்லையா மகாளய பட்சம். அதனுடைய சிறப்பு என்னன்னு பார்க்கலாங்க. மகாளய பட்சம்னா மாதந்தோறும் வருகிற அமாவாசையை விட வந்து உத்தராயணம் தட்சிணாயனம் காலங்கள்ல வர தை ஆடி அமாவாசை சிறப்பு வாய்ந்ததுங்க. ஆனால் அதனாலும் வந்து புரட்டாசி மாதத்துல வர மகாலய அமாவாசை மிகவும் விசேஷங்க. ஏன்னா மகாளய பட்ச காலத்துலதான் பிதுர் தேவதைகளிடம் அனுமதி பெற்று முன்னோர்கள் வந்து யமலோகத்தில் இருந்து கூட்டம் கூட்டமாக புறப்பட்டு வருவதாக ஐதீகங்க. இது வரைக்கும் நம்பப்படுது. புராண கதைகள்லையும் நடைமுறையிலையும் சொல்லிட்டு இருக்காங்க. மகாளய பட்சம் பதினஞ்சு நாட்களுங்க முன்னோர்களின் ஆத்மா வந்து பூலோகத்தில் இருந்து அவங்க குடும்பத்தாரையும் ஆஹ் மற்றவங்களையும் ஆசீர்வதிப்பதாகவும் அவங்க தர வந்து படையல் தர்ப்பணத்தை ஏற்று மகிழ்ந்து ஆசி வழங்குவதாகவும் நம்பிக்கைங்க. இது வந்து இதனால வந்து அவங்க அவங்களுடைய ஆசி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இது வந்து வாழ்வில உயர்ந்து வர்றதுக்கு வந்து நல்லது, பல மாற்றங்களை சந்திக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே இந்த மா மகாலய பட்சத்தை வந்து பயன்படுத்தி அவங்க முன்னோர்களுக்கு வந்து பிதிர்காரியங்கள்லாம் செய்வாங்கங்க. இந்த நிலையில வந்து ஆவணி பௌர்ணமி முடிந்த மறுநாள் வருது இல்லைங்களா, பிரதமை முதல் மகாளய பட்சம் தொடங்குவது. அடுத்து இன்னைக்கு தாங்க மகாலய பட்சத்தின் முதல் நாள்ங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சதுதாங்க. மகாளய பட்ச காலத்துல வந்து தீர்த்த தலங்களுக்கெல்லாம் சென்று முன்னோர்களுக்கு வந்து எள் தண்ணீர் வச்சு தர்ப்பணம் செய்வாங்கங்க. அது செய்ய வேணுங்க. மகாலய பட்சத்துல வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக வந்து சதுர்த்தசி, சப்தமி, அஷ்டமி, துவாதசி, திரையோதசி இதெல்லாம் வந்து மகாலய அமாவாசை அந்த ஆறு தினங்களும் இருக்கு, சரிங்களா? இந்த நாட்கள்ல பிதிர் வழிபாடு செய்பவர்களுக்கு ஒரு வருட திதி கொடுத்த பலன் கிடைக்குங்க, முன்னோர்கள் ஆசியும் கிடைக்கும். இந்த நாட்கள்ல வந்து எந்த அளவிற்கு தான தர்மங்கள் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு வந்து உங்களால வந்து செய்யறதுக்கு நல்லதுங்க. அது மிகுந்த நன்மையே தருங்க. ஏழைகளுக்கு அன்னதானம், வறுமையில் இருக்கும் மாணவர்களுக்கு வந்து கல்வி கட்டணம், சாலையோர மக்களுக்கு ஆடை, அப்புறம் பெட்ஷீட் போன்றெல்லாம் வழங்குறது மிக மிக நல்லதுங்க. அத்துடன் வந்து காகத்திற்கு உணவு, பசுவிற்கு அருகம்புல், அகத்திக்கீரை, வாழைப்பழம் இதெல்லாம் கொடுக்கலாங்களா, சரிங்களா? என்னென்ன செய்யலாம் அப்படின்னா தர்ப்பணத்தை வந்து ஏற்பதற்காக முன்னோர்கள் மட்டுமல்லைங்க, அறிந்தவர்கள் அறியாதவர்கள் என பல பேர் காத்திருப்பாங்க. வந்து யார் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லா ஆன்மாக்களும் இருக்கும் இல்லைங்களா? அதனால இந்த நம்ம மேல குறிப்பிட்ட ஆறு தினங்கள் வந்து உங்களால செய்ய முடியலன்னா ரெண்டு நாட்கள் மட்டுமாவது எப்போ உங்களால முடியுதோ அந்த ஆன்மாக்களுக்கு வந்து தர்ப்பணம் செய்வது நல்லதுங்க. பெரிய புண்ணியமா கருதப்படுதுங்க. இந்த வந்து செய்யற அதன் மூலமாக ஆன்மாக்கள் வந்து சாந்தி அடைந்து நன்மை அடைய கிடைக்குங்க. அதே போல வந்து நம்மை வாழ்த்துங்க. அதனால வந்து முக்கியமா வந்து மகாளய பட்ச அமாவாசையில அல்லது மகாளய பட்ச ஆரம்ப நாட்கள்ல இருந்து இந்த பதினைந்து நாட்கள்ல உங்களால முடிந்த அளவுக்கு தான தர்மங்கள் கொடுங்க. முன்னோர்களுக்கும் இறந்த ஆன்மாக்களுக்கும் உங்களால முடிந்த வந்து சாந்தி செய்யுங்க. அதனால ஆன்மாக்கள் சாந்தி அடைந்து உங்களுக்கு நன்மையே கிடைக்கும். அவைகள் வந்து உங்களை வாழ்த்துங்க. இதனால வந்து உங்களுக்கு வந்து நல்லதே நடக்குங்க. சரிங்களா? ஆனா கண்டிப்பா இந்த மகாளயபட்ச காலத்துல பதினஞ்சு நாளும் வந்து முடி வெட்டுறதை தவிர்த்துக்கோங்க. அது ரொம்ப நல்லதுங்க. அன்றைய தினத்துல வந்து பசுக்களுக்கு வந்து அகத்திக்கீரை, பருத்தி விதை, புண்ணாக்கு, கோதுமை தவிடு இதெல்லாம் கொடுக்கறது நல்லதுங்க. நம்ம ஆன்மா வந்து சாந்தி அடையதான் செய்யறோம். இருந்தாலும் அதனால என்ன பலன் பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் உங்களுக்கு தடைப்பட்டு வந்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடைவுங்க. அதோட வீட்டில் வந்து அடுத்தடுத்து தொடர்ந்து சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுங்க. நீங்க கண்டிப்பா பெரியவங்களுக்கும் சரி, பிதர்களுக்கும் சரி, இந்த ஆன்மாக்களுக்கும் சரி, உங்களுக்கு அவங்க வந்து சாந்தி செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பா மகாலய அமாவாசை அன்னைக்கும் புரட்டாசி மாசத்துலயும் வர அமாவாசையிலையும் நீங்க வந்து பிதிர் பூஜை செய்வது வந்து யம தர்மனுக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் நாம செய்யற தர்ப்பணத்தால முன்னோர்கள் செய்த பாவங்களும் நீங்கி அவர்களுக்கு முக்தி கிடைக்கும் என்பதால் நமக்கும் புண்ணியம் கிடைக்குங்க. சரிங்களா? கண்டிப்பா உங்களால முடிஞ்ச வரைக்கும் முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் செஞ்சு திதி போன்றவெல்லாம் செஞ்சுங்க முன்னோர்களின் ஆசையை பெறுங்க. சரிங்களா? அதனால உங்களுக்கும் நன்மையே நடக்குங்க. நன்றிங்க முழுமையா பார்த்தமைக்கு.